அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் 2025ஆம் வருடம் அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கு வந்து தினமலர் நாளிதழில் உள்ள ஆன்மீக மலர் kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். இடமிருந்து வலம். 3. பழனியை திரு டேஸ் குடி என்றும் அழைப்பதுண்டு. பழனியை திரு ஆவினன்குடி. ஆவினன்குடி. 1. மேலிருந்து கீழ். மதுரையில் இவர் ஆற்றில் இறங்கும் விழா வெகு கோலாகலமாக கொண்டாடப்படும். கள்ளழகர். க இல் ல ல க இர் கள்ளழகர். 2. மேலிருந்து கீழ். கழுத்தில் விஷம் தங்கியதால் சிவபெருமானை டேஸ் கண்டன் என்றும் அழைப்பதுண்டு. ஆலாலகண்டன். ஆ லால கண்டன். 5. இடமிருந்து வலம். ராமலிங்க அடிகளாரை இப்படி குறிப்பிடுவதுண்டு. ராமலிங்க அடிகளாரை வள்ளலார். வ இல் ல ல இர் வள்ளலார். 7. இடமிருந்து வலம். தஞ்சை பெரிய கோயிலை எழுப்பியவன் ராஜராஜ டேஸ். ராஜராஜ சோழன். சோழன். 4. மேலிருந்து கீழ். ராமரை தஞ்சம் அடைந்த ராவணனின் தம்பி விபீஷணன். We B ஷ நயின் விபீஷணன். 6. இடமிருந்து வலம். விசாக நட்சத்திரத்திற்கு அடுத்தது டேஸ். அனுஷம். அ நு ஷ இம் அனுஷம். 8. மேலிருந்து கீழ். விநாயகர் சதுர்த்தி, கோகுலாஷ்டமி ஆகியவை கொண்டாடப்படும் மாதம் ஆவணி. ஆவணி. 11. இடமிருந்து வலம். சரஸ்வதி தேவியின் மற்றொரு திருநாமம் கலை டேஸ். கலை வாணி. வா மட்டும்தான் போடணும். நீ வாணி. 11. மேலிருந்து கீழ். திருவாசகம் எழுதியவர் மாணிக்க டேஸ். மாணிக்க வாசகர். வா ச க இர் வாசகர். 12. இடமிருந்து வலம். பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசத்தின் போது திரௌபதியின் மீது மையல் கொண்டதால் பீமனால் கொல்லப்பட்டவன் யார்?
சரி, 15 இடமிருந்து வலம். 15. சாபத்தால் அகலிகை இப்படியானால் எப்படியானால் கல்லானால் க இல் கல். 16 இடமிருந்து வலம். கும்பகோணத்தில் உள்ள ஆதி டேஷ் கோவிலில் கல்நாதஸ்வரம் உண்டு. கல்நாதஸ்வரம் எங்கே இருக்குன்னா ஆதி கும்பேஸ்வரர் கோயிலில். கு இம் பே ஈஸ்வரயர் கும்பேஸ்வரர். 14 மேலிருந்து கீழ். முருகப்பெருமானின் கொடியில் இடம்பெற்ற பறவை சேவல். சேவல். 6 மேலிருந்து கீழ். மன்மதனின் மறுபெயர் அங்கதன். அங்கதன் அங்கதன். 13 இடமிருந்து வலம். 13. சந்திரமதி பிறக்கும் போதே அவள் கழுத்தில் டேஸ் இருந்தது என்பார்கள். சந்திரமதி பிறக்கும் போதே அவள் கழுத்தில் தாலி இருந்ததாக. தாலி. 10 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 10. குழந்தை பாக்கியம் அருள்பவர் டேஷ் லட்சுமி. சந்தான லட்சுமி. ச இன் தான. 18 இடமிருந்து வலம். விபீஷணனின் மகளின் பெயர் திரி டேஷ் திரி சடை. ச டை திரிசடை. இப்போ குடைன்னு வந்திருக்கு. இதுக்கு என்ன கொஸ்டின்னு பார்த்துருவோமா? 19. 19 மேலிருந்து கீழ். 19 இல்லை, 16. அது 16. மேலிருந்து கீழ் 16. திருப்பதி டேஸ் எனப்படுவது மிகப்பெரியது. திருப்பதி குடை. குடை குடை. 17 மேலிருந்து கீழ். ஆழ்வார்களில் ஒருவர் டேஷ் இல்வார். பேயாழ்வார். பே யா இல்வார் பேயாழ்வார். 9 மேலிருந்து கீழ். விட்டலனின் மீது அவரது நெருக்கமான பக்தர்கள் பாடிய பாடல் வகை அபங்கம். அபயங்க அ ப 10. இடமிருந்து வலம். ஜாதகத்தில் டேஸ் தோஷம் இருப்பவர்கள் ராகு கேதுவுக்கான பரிகாரத்தில் ஈடுபடுவதுண்டு. சர்ப்பதோஷம், அதான் நாகதோஷம். சர்ப்ப ச இர் இப்ப சர்ப்ப. 9. இடமிருந்து வலம். 9. ரங்கநாதர் என்பதை தூய தமிழில் இப்படியும் அழைப்பார்கள். ரங்கநாதன் என்பதை அரங்கன். ஆர அப்போ இது என்னன்னு தெரியல, இருங்க. அரங்கன் அர இங் க இன் அரங்கன். அப்போ 6 மேலிருந்து கீழ். மன்மதனின் மறுபெயர் அனங்கன். அனங்கன் ஆ ந நான் தான் இங்கே அ ந இங் க அனங்கன். அ ந இங் க என். சாரி, தப்பாயிடுச்சு இது. அனங்கன். அப்புறம் 12. இடமிருந்து வலம். பாண்டவர்களின் அஞ்ஞாத வாசத்தின் போது திரௌபதியின் மீது மையல் கொண்டதால் பீமனால் கொல்லப்பட்டவன் டேஸ் கண். கீசகன். கீ ச க இன் கீசகன். நம்ம எல்லாமே எழுதி முடித்து விட்டோம். இடமிருந்து வலம் எல்லாமே எழுதியாச்சு. மேலிருந்து கீழ் முழுவதும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதெல்லாம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.